அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாவேந்தர் தேசிய கவி பாரதியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குராநத்தத்தில் படிக்கின்ற ஐந்தாம் வகுப்பு மாணவிகள் அழகாக ஒரு பாடலை ஆடி பாடுகின்றார்கள். வாழ்த்துங்கள்.
தானே தானே தன்னானே தானா தன தந்தன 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 நானா தானே தன்னானே நானா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. காலை எழுந்ததும் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்க படித்துக் கொள்ளு பாப்பா பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா பாப்பா, வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இறக்கப்பட வேண்டுமடி பாப்பா பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா பாப்பா, வாளை குடைத்து வரும் நாய்தான் அது மனிதருக்கு தோழனடி பாப்பா பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலில் உழுது வரும் மாடு மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா பாப்பா, ஓடி ஏய் ஓடி போடு ஓடி விளையாடு பாப்பா பாப்பா பாப்பா.
அனைவருக்கும் நன்றி.